புரியாத மொழியில் ஆலயங்களில் சமய வழிபாடுகளும் மந்திரங்கள் ஓதப்படுவதும் சிறுவர்களையும் இளைஞர்களையும் திசை திருப்புகிறது. இன்று நாட்டில் 90% ஆலயங்களில் புரியாத சமஸ்கிருத மொழியில் மந்திரங்கள் ஓதப்படுகிறது என்றும் 10% மட்டுமே, குறிப்பாக தோட்டப்புற கோவில்களில் மட்டுமே தமிழில் ஓதப்படுகிறது. நெகிரி செம்பிலான் ரந்தாவ் லின்சம் தோட்ட மகா மாரியம்மன் ஆலயத்தில் தமிழ் புத்தாண்டு விழாவை தொடக்கி வைத்து உரையாற்றிய ஓம்ஸ் அறக்கட்டளை தலைவர் ஓம்ஸ் தியாகராஜன் தனது உரையில் அவ்வாறு கூறினார். மேலும் ஆலயம் தோறும் சமய நடவடிக்கைகளை புரிந்து கொள்ளும் தமிழ் மொழியில் மேற்கொள்வதால் சமய அறிவு குழந்தை பருவத்திலேயே நம் பிள்ளைகளுக்கு உட்புகுத்த முடியும் என மலேசிய அரிமா அமைப்பின் தேசிய தலைவருமான அவர் குறிப்பிட்டார். அதேவேளை ஆலயங்களில் சிறுவர்களுக்கு தேவாரம் மட்டும் போதித்தால் போதாது, உடன் சமய அறிவையும் ஊட்ட வேண்டும் என்றும் அதன் அர்த்தங்களையும் மகத்துவங்களையும் அவர்களிடத்தில் புரிய வைக்க வேண்டும் என அறிவுறுத்தினார். முன்னதாக இவ்விழாவில் சிறுவர்களுக்கான பட்டிமன்றம், வர்ணம் தீட்டும் போட்டி என பல்வேறு நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றன. சிறப்பு வருகையாளர்களாக சிரம்பான் ஜெயா சட்டமன்ற உறுப்பினர் பி. குணா, ரெம்பாவ் கவுன்சிலர் மோகன், தேசிய தோட்ட தொழிலாளர் சங்க செயலாளர் சாந்தகுமார் மற்றும் திரளான பெற்றோர்களும் கலந்து கொண்டனர்.
ஆலய வழிபாடா இல்ல வழிபாடா அப்படின்னு சொல்லும் பொழுது, ஒரு தரப்பு ஆலய வழிபாடு, ஒரு தரப்பு இல்ல வழிபாடு அப்படின்னு சொன்னாங்க. நம் குழந்தைகளுக்கு சிறு வயதிலே இதை நாம் ஊட்ட வேண்டும். இந்த ஆலயத்திலே எப்படி சிறுவர்களுக்கு தேவாரம் சொல்லிக் கொடுக்கிறீர்களோ அதே போல் வழிபாட்டை பற்றியும் நாம் அவர்களுக்கு எடுத்து வழங்க வேண்டும். அதன் அடிப்படையில் தான் அவங்க இருவரும் இங்கே மிக சிறப்பான பேசினார்கள். அதிலே ஆலயம், பள்ளிக்கூடம் நம் இரு கண்கள் என்று நாம் சொல்லுவோம். அந்த அடிப்படையிலே ஒரு ஆலயத்தில் எது முக்கியம், இல்லத்தில் எது முக்கியம் என்பதுதான் இவங்க எடுத்து காட்டினாங்க. ஆலயத்தில் நம் இறைவனை தேடி செல்ல வேண்டும். ஆனால் இல்லத்தில் இறைவன் அங்கேயே இருக்கிறார். மாதா பிதா குரு தெய்வம். பூஜை அறையில் தெய்வம் இருக்கு. ஆனால் நடமாடும் தெய்வம் நம்ம அப்பா, தாய், தகப்பன் நம்மளோட நடமாடும் தெய்வங்கள். ஸோ அப்படிப்பட்ட இல்லத்தில் நம்மளுக்கு வழிபாடு சிறப்பா, ஆலயத்தில் வழிபாடு சிறப்பா அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆலயத்தில் ஓதுவார்கள் எந்த மொழியிலே ஓதுகிறார்கள் என்று நாம் பார்க்க வேண்டும். ஏறக்குறைய 80-90 விழுக்காடு சன்ஸ்கிரிப்டில் தான் ஓதுறாங்க. ஆனால் தோட்டப்புற கோயிலில் அது இல்லை என்று நினைக்கின்றேன். அதனால தான் இங்கே வந்து தேவாரம் சொல்லி கொடுக்குறாங்க. 90 விழுக்காடு 80 விழுக்காடு வந்து ஆலயங்களில் வந்து சன்ஸ்கிரிப்டில் தான் மந்திரங்களை ஓதி கொடுக்குறாங்க. அந்த மந்திரங்கள் சன்ஸ்கிரிப்டில் ஓதும் பொழுது அந்த குடும்பத்தோடு செல்கின்ற பிள்ளைகள் அந்த மந்திரம் ஓதும் பொழுது அவங்க வந்து அவங்களுக்கு புரியாத பாஷையில் மந்திரம் சொல்லும் பொழுது அவங்க கவனம் வந்து திசை திருப்பப்படுகிறது. அதே இது தமிழில் சரி திருமுறை பாடுகிறாங்களா, அவங்க இது நம்ம பாட்டுன்னு சேர்ந்து அவங்களும் அந்த பாட்டை சேர்ந்தோடு படிப்பாங்க. ஸோ அது நான் கண்குளிராக கண்ட ஒன்று. அதை உங்கள் கவனத்துக்கு தெரிவிக்கின்றேன். மற்றும்
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.